ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவில் சிம்ம லக்ன நண்பர்களுக்கு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் கடகராசியில் வர்க்கோத்தமமாகக்கூடிய நிலையில் ஒரு 9 நாட்கள், அதாவது 3ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் மார்ச் மாதத்தில் இந்த 9 நாட்களுக்கு மட்டும் இந்த பலன். ஏன் செவ்வாய்க்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சி ஆயிக்கிற நிலைமையில் இப்போ கடகராசியில் செவ்வாய் வந்தார்னா மீன ராசியில் இருக்கிற சனிக்கும் கடகராசியில் இருக்கிற செவ்வாய்க்கும் ஒரு சுப தொடர்பு ஏற்படுகிறது. ஏன்னா ரெண்டு பேரும் குரு நட்சத்திரத்தில் போகிறாங்க. சனி பூரட்டாதியில் போகிறாரு, ராகுவும் பூரட்டாதியில் போகிறாரு, செவ்வாயும் புனர்பூசத்தில் போகிறாங்க. அப்போ இந்த குரு இந்த ரெண்டு பேரை இணைக்கிறாங்க. அதில் ராகு சனி சம்மந்தப்படுது. இதுக்காகத்தான் ஸ்பெஷலாக இந்த பதிவில் நம்ம அதில் எஃபெக்ட் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல கிரகம்தான் செவ்வாய். ஒரு தொழில் உற்பத்தி சார்ந்த தொழில் வளர்ச்சி இதையெல்லாம் குறிக்கிற கிரகம்தான், பணம் தர்ற கிரகம்தான். எல்லா வித ஆதிக்க பலமும் இருந்தாலும் கூட அவர் நீச வர்க்கோத்தமம் ஆகிறாரு, 12ஆம் இடத்துலையும் வர்றாரு. அப்போ ஒரு கிரகம் 12ஆம் இடம் அப்படின்னு வரும்பொழுது 8ஆம் இடம் அப்படின்னு இந்த ஏற்கனவே 5 கிரக சேர்க்கைகள் சிம்ம லக்னத்துக்கு அதை பற்றியெல்லாம் தனிப்பதிவில் போட்டிருக்கோம். அப்போ 8லேயும் இத்தனை கிரகங்கள் இருந்து 12லேயும் செவ்வாய் ரொம்ப ரொம்ப நமக்கு ஒரு நல்ல கிரகம் கெட்டு போகும்போது என்ன நடக்குங்கிறத தான் பார்க்குறோம். இப்போ செவ்வாய் சனி நட்சத்திரத்துக்கு வர்றதை பற்றி பின்னால் பதிவுகளில் பார்ப்போம். இப்போ குரு நட்சத்திரத்தில் இருக்கிற இந்த 9 நாளில் மட்டும் நமக்கு 8ஆம் இடம் 12ஆம் இடம் மாதிரி வேலை செய்யுதுங்கும்போது அதிரடியான ஒரு முடிவுகள் எடுக்கிறது, அவசரப்பட்டு ஒரு பிரயாணத்துக்கு போகிறது, அவசரப்பட்டு ஒரு வேலை மாறுறது, ஒரு முதலீடு பண்ணுறது, இதெல்லாம் தவிர்க்கணும். அதுக்காகத்தான் இந்த பதிவு. ஆனால் நமக்கு எதுவும் பெருசாக பிரச்சனை வந்துட போகிறதில்ல. காரணம் என்ன அப்படின்னா, 8ஆம் இடத்துல இருக்கிற கிரகமும் 12ஆம் இடத்துல இருக்கிற கிரகமும் குருவை போல தான் செயல்பட போகிறாங்க. அப்போ குரு நமக்கு ஒரு 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது தொழிலுக்கு நல்லது பண்ணுற அமைப்பாக கொடுக்குது. ஆனால் அகம் சார்ந்த கேள்விகளுக்கு அது நல்லது பண்ணாது. 8ஆம் இடத்தை டெவலப் பண்ணி கொடுத்துரும், 12ஆம் இடத்தை டெவலப் பண்ணி கொடுத்துரும். அப்போ 8 12 பிரச்சனைக்கு நமக்கு அகம் சார்ந்து கொஞ்சம் தீமை இருக்குங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. அது என்னங்க அகம் சார்ந்து அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால், இப்போ ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறது நமக்கு ஆரோக்கியம் அகம் சார்ந்த விஷயம், இறை வழிபாடு அகம் சார்ந்த விஷயம், கணவன் மனைவி உறவு, குழந்தை பிறப்பு, திருமண காரியங்கள் மற்றும் சொந்த பந்தங்கள், இரத்த சம்பந்தப்பட்ட உறவு, இது மாதிரி ஆன்மீக தொடர்பு, இது எல்லாமே அகம் சார்ந்த உறவு. இன்னும் சொல்லப்போனால் தொழில் ரீதியாக மூளை உழைப்பெல்லாம் அகம் சார்ந்தது தான். இப்போ ஒருத்தர் லாயராக இருக்கார், ஒருத்தர் கன்சல்டிங் பிஸ்னஸ் பண்ணுறாரு, கமிஷன் வேலை பண்ணுறாரு, புரோக்கரேஜ் பண்ணுறாரு, மீடியேட்டராக இருக்கார், ஜோதிடராக இருக்கார், கன்சல்டிங் அத்தனையுமே அகம் சார்ந்தது தான். அப்போ இந்த மாதிரி ஈடுபாடுகள் இருக்கிறவங்க சிம்ம லக்னக்காரங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. எல்லாருமே கேர்ஃபுல்லாக இருக்கணுமான்னா இல்லை. யாருக்கெல்லாம் சனி செவ்வாய் குரு திசாபுத்தி அந்தரம் ஓடுதோ அவங்க கேர்ஃபுல்லாக இருங்க. மெயினாக செவ்வாயினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சுமமோ போகுதுன்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. இது 12ஆம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம ஜனனஜாதகத்தில் செவ்வாய் 8ஆம் இடத்துக்கோ 12ஆம் இடத்துக்கோ அதிகாரம் பெற்றிருந்தால், இப்போ நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் கணித்து பார்க்கும்போது உபநட்சத்திரம் 8ஆம் பாவ உபநட்சத்திரம் 12ஆம் பாவ உபநட்சத்திரம் செவ்வாயாக இருந்தால் இந்த காலகட்டத்தில் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு குழந்தைகளால் விரயம் வர்றது, ஒரு முதலீடுனால நமக்கு லாக் ஆகிறது. அப்போ உறவுகள் சார்ந்து நமக்கு இப்போ ஒரு குழந்தையே ஒரு அவஸ்தைக்கு ஆளாகுது அப்படின்னா அதுவும் நமக்கு சங்கடம் தானே. ஒரு குழந்தைக்கு கஷ்ட நஷ்டம் வர்றது நம்மளுக்கு சங்கடம். கணவன் மனைவி உறவில் விரும்பத்தகாத பிரச்சனைகள் வர்றது, குடும்ப உறவுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாதிப்புகள், அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் அதிகமாக வெறுப்பை காமிக்கிறது. இத்தனைக்கும் செவ்வாய் சண்டைக்கார கிரகம், விபத்துக்கார கிரகம். அப்போ பிரயாணத்தில் ஒரு சொந்த பந்தம் சுப நிகழ்ச்சிகள் போகிறது வைக்கிறது இதில் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த வெறும் 9 நாட்கள் தான். அதில் யாருக்கெல்லாம் செவ்வாய் திசா புத்தி அந்தரம் நடக்குமோ அவங்களுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பூச நட்சத்திரத்துக்கு வர்றாரு. இந்த 3ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி முடிச்சுட்டு அந்த 11ஆம் தேதிக்கு 12ஆம் தேதியிலிருந்து பூச நட்சத்திரத்துக்கு வர்றார். அப்போ சனியினுடைய பலன்களை செய்கிறதுனால அப்போ நாம் இன்னும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்லேயும் கொடுக்கல் வாங்கல்லையும் பொருள் பாதுகாப்புலேயும் உறவுகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கு விரிவான பலன்கள் நான் அடுத்த பதிவில் போடுறேன்.
சரி, நமக்கு செவ்வாய் திசா புத்தி நடக்கலை, வேறு எதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா உறவுகள் முறையில் பேசுகிற பேச்சுகளில் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நமக்கு கையிருப்பு பணம் ரொட்டீனாக வேலை செஞ்சிட்ருக்குறோம், வருது, ஆனால் வரவுக்கு மேலே கொஞ்சம் செலவு பண்ணுது அப்படின்னா அதுக்கு வந்து இது ஒரு காரணம். அப்போ நம்ம சிக்கனத்தை பயன்படுத்திக்கணும். இப்போ ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க, அதுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாக கூடுதலாக செலவாகும், அவ்வளோதான். ஆனால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும். ஆனால் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. அவங்களுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றதோ அல்லது ஒரு அவமானங்கள் ஏற்படுறதோ அவங்களுக்கு வந்து ஒரு தோல்விகளை சந்திக்கிறதோ நடந்தால் நமக்கும் கஷ்டம்தானே. அதனால் நம்மளுடைய கலை திறமைகள், ஒரு சிலர் படைப்பாளிகள் இருப்பாங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்க படைப்பாளிகளாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் வந்து அவசரப்பட்டு வேக வேகமாக செய்யக்கூடாது. அது செஞ்சால் அது வந்து இந்த செவ்வாய் திசா புத்தி நடக்கிறவங்களுக்கு அது ஃபெயிலியராக போயிடும். அது மாதிரி வேலை மாற்றம் பண்ணுறவங்களும் கொஞ்சம் பார்த்து தான் மாற்றணும். கணவன் மனைவி உறவில் வந்து தேவையில்லாத டவுட் மைண்டு கிரியேட் ஆகும். அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டு அதன் மூலம் வரக்கூடிய செலவுகள், இரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள் மூலமும் தகப்பனார் வழி இந்த மாதிரி வகையில் உறவுகள் மூலமும் வரக்கூடிய செலவுகள். இப்போ இன்சூரன்ஸு சம்மந்தப்பட்டதில் நாம் வந்து ஒரு பணம் கிடைக்கும்னு நினச்சி இப்போ ஏதாவது ஒரு காரியம் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் அது வந்து கிடைக்காம தடையாகிறது. இது மாதிரியெல்லாம் அமைப்புகள். இப்போ சொந்தமாக தொழில் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா, மூலதனம் போடுறீங்க அப்படின்னா, அந்த மூலதனம் போடுறதுல வந்து நமக்கு அது காரியங்கள் காரணங்கள் இதை வந்து லிங்க் ஆகும். அதாவது பற்றாக்குறையாக நம்ம மூலதனம் போட வேண்டி வந்துடும். மூத்த சகோதர வழி, நண்பர்கள் வழி, அந்த வகையில் வந்து நமக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி இருந்தாலும் அவங்களுடைய உறவுகள் மூலமாக நமக்கு அவ்வளோ வந்து ரசிக்கத்தன்மை இருக்காது. அதனால் நம்மளை நாமளே வருத்திக்கிற இடம் 12ஆம் இடம். நம்மளுக்கு ஒரு அவமானத்தையோ அல்லது ஒரு இடம் பெயர்ச்சியோ ஒரு ஊரை விட்டு போகிறதோ இது மாதிரியான உபாதைகளை கொடுக்கறதும் 12ஆம் இடம். அதனால் இந்த 12ல் செவ்வாயும் 8ல் சனியும் திசாபுத்தி ரீதியாக நம்ம ஜனன ஜாதக ரீதியாக 8ஆம் பாவ 12ஆம் பாவ தொடர்பு இருப்பவர்கள் இந்த 9 நாட்களில் புது முயற்சிகளை தவிர்க்கணும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம்எஸ். நன்றி, வணக்கம்.